Hi friends, welcome to Chennai Homemaker channel. இன்றைக்கி நம்ம கார்டனிங் வீடியோவில் இந்த பிளான்ட், அதாவது எல்லோ ஸ்பைடர், ஒரிஜினல் நேம் என்ன பார்த்தீங்கன்னா பேண்டனாஸ் பிளான்ட். இதனுடைய ப்ரொபகேஷன் வந்து நம்ம எப்படி பண்ணுறோம், நர்சர்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரம்ப செடி சொல்கிறோம் இல்லையா, அந்த ரம்ப செடி ஃபேமிலியில் உள்ளதான். அதனால தான் அந்த பேண்டனாஸ் வந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது எல்லோ ஒயிட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்கிறதுனால அது வந்து வேரிகேட்டட் பேண்டனாஸ் பிளான்ட் சொல்லுவாங்க. அதாவது எல்லோ ஸ்பைடர் பிளான்ட்டில் வேரிகேட்டட் டைப், ஓகேவா? ஸோ இது வந்து பிக்காக இருக்கும், ரொம்ப பெரிய பிளான்ட்டாக இருக்கும். When compared to எதுனா நம்ம நார்மல் ஸ்பைடர் பிளான்ட் இருக்கும்ல, ஹேங்கிங் ஸ்பைடர், சின்னதாக குட்டி ஸ்பைடர், அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெருசாக இருக்கும். அது மட்டும்தாங்க டிஃப்ரென்ஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ரம்ப செடியில் இவங்களுக்கு என்ன ஸ்மெல் இருக்குமோ அந்த ஸ்மெல்லெல்லாம் இதில் வராது. பேர் தான் உங்களுக்கு பேண்டனாஸ் இருக்கே தவிர்த்து அந்த அந்த மாதிரி உங்களுக்கு வளரும், அந்த மாதிரி ப்ரொபகேஷன் பண்ணுவாங்களே தவிர்த்து மற்றபடி வாசனைகள் எதுவுமே உங்களுக்கு வந்து அது போல் இருக்காது. சரிங்களா? சரி, இப்போ பாருங்களேன், இந்த பெரிய பிளான்ட் உங்களுக்கு வந்து கிடைச்ச பிறகு, ஐ மீன் உங்களுக்கு நர்சரிலேருந்து உள்ள யார்ட்டையாவது வாங்கி ஒரு பிளான்ட் நடுறீங்க அப்படின்னா அந்த பிளான்ட் கொஞ்சம் பெருசாகும் இல்லையா? பெருசாக ஆக நான் ரம்ப செடிக்கு காமிச்சிருப்பேன், ரொம்ப நீளமாக உங்களுக்கு வேர் வந்து போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த உங்களுக்கு லீஃபுடைய ஸ்டெம் இருக்குல்ல, அந்த ஸ்டெம்முக்கு கீழாப்பில் இருந்து தான் உங்களுக்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக முளைக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாருங்களேன், இந்த பிளான்ட் வந்து நல்ல பெரிய பிளான்ட்டாக இருக்குது. ஓகே, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக வந்து செடிகள் வந்திருக்கு பார்த்தீங்களா? கரெக்டாக அந்த லீஃப் வந்து அதுக்கு கீழே அப்படி இருக்கும், ஸ்டெம்முக்கு கீழே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வர டைமில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், பிரித்து நீங்கள் நட்டுக்கணும். இப்போ பாருங்களேன், வேரெல்லாம் உங்களுக்கு அப்படி வெளியில தான் உங்களுக்கு தெரியும். அதில் சைடில் இருக்கிறத லைட்டாக அப்படி கிள்ளி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, உடனே நட்டுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக அந்த பிளான்ட் வந்துடும். இதே போல் தாங்க நர்சரியில் ப்ரொபகேட் பண்ணுவாங்க. நீங்களும் ஒரே செடியிலேருந்து நிறைய செடிகள் வர வைக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சாலுமே சூப்பராக அந்த பிளான்ட் வரும். இன்டோரில் நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பாருங்களேன், இந்த பிளான்ட் நான் வந்து எடுத்தது எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணுறேன், சும்மா ஜஸ்ட் சாயில் தான். நம்ம நார்மல் மண் கலவையில் கார்டன் சாயில் என்ன இருக்கோ நீங்கள் அதில் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் நட்டுட்டா போதும். அந்த மாதிரி நட்டுட்டாலே உங்களுக்கு சூப்பராக இருக்கிற வேர் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகி வேர் போடும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, இதில் வேர் வரல அப்படின்னு நினச்சா கூட கொஞ்சம் குட்டியாக வேர் இருந்தால் கூட தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறங்க நீங்கள் மண்ணில் நடுங்க, உங்களுக்கு சூப்பராகவே இந்த பிளான்ட் வருங்க. நான் இப்போ இதெல்லாமே இந்த குட்டி தொட்டியில் ஒரே பாட்டில் தான் நான் எல்லாமே நான் வச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து வேணும்னா நீங்கள் தனித்தனி தொட்டியில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், நல்லாவே வேர் போடும். நான் இதில் வளர்ந்த பிறகு தான் அடுத்து நான் வந்து பாட் மாற்ற போகிறேன். இது ரொம்ப நீங்கள் வளர விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலாப்பில் மண் வந்து ஆக்சுவலி போடணும். மண் போட முடியல, உங்களுக்கு பாட் ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னா இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பிளான்ட்டை வந்து உடைக்கிறேன். ஐ மீன் ரூட்டை கரெக்டாக கட் பண்ணுறேன். ரூட் நல்லா பெருசாக வந்துருச்சு. இதுலேருந்து உங்களுக்கு கன்றுகள் வராது, கீழேருந்து கன்றுகள் வராது. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கரெக்டாக உங்களுக்கு எது தேவையில்லாத போர்ஷனோ அதை கரெக்டாக வேர் இருக்கிறத மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கணும்.
ஸோ அந்த மாதிரி தான் நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ வேரும் வந்திருக்கு, கீழே உள்ள வேரையும் நான் கட் பண்ணிட்டேன். இனி நீங்கள் நார்மலாக நீங்கள் நட்டுட்டா போதும். இந்த பெரிய பிளான்ட்டு தழைஞ்சு வரும். இது போக மறுபடியும் பக்கத்துலேருந்து உங்களுக்கு வந்து படைப்புகள் வரும். இதே போல் படைப்புகள் வர வர நீங்கள் ப்ரொபகேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாங்க நர்சரியில் வந்து இந்த பிளான்ட்டை சூப்பராக ப்ரொபகேட் பண்ணுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இனி நீங்கள் இதை ப்ரொபகேட் பண்ணி பாருங்கள். சிலர் இந்த பிளான்ட் வச்சுருப்பீங்க, பட் அழகே இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் வந்து நீங்கள் மண் போடாமல் இந்த மாதிரி நீங்கள் வேரை கட் பண்ணி விடாததுனால தான். ஸோ தயவு செஞ்சு எந்த பிளான்ட்டையுமே நீங்கள் வந்து வெளியில் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ திரும்பியும் நீங்கள் ரீக்ரோத் பண்ணி சூப்பராக வளர வைக்கலாம். ஸோ இந்த மெத்தட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கார்டன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பிளான்ட் யூஸ் பண்ணி வளர வைக்கும்போது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். சென்னை ஹோம்மேக்கருக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.